வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் DILANI EDWARD NATHAN.
கனிஷ்டா ஜெயகாந்தன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். முதியோர்கள் உலக நம்பிக்கையின் வாழும் அடையாளங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்பட சர்வதேச தலையீடு அவசியம். யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு.
VATICAN கூட்டொருங்கியக்க உலக ஆயர்கள் பேரவையின் பொதுச் செயலர் இலங்கைக்கு மேய்ப்பு பணி விஜயம்.
இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரியில் இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான கனடா நாட்டு உயர்ஸ்தானிகர்.
விரிவான செய்திகள். முதியோர்களின் வயது மற்றும் நிலை எதுவாக இருந்தாலும் அவர்கள் உலக நம்பிக்கையின் வாழும் அடையாளங்களாக இருக்க அழைக்கப்படுகிறார்கள் என திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்படவுள்ள உலக தாத்தா பாட்டி மற்றும் முதியோர் நாளை முன்னிட்டு நம்பிக்கை தளராதோர் பேர் பெற்றோர் எனும் தலைப்பில் வழங்கியுள்ள செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், வாழ்க்கையின் சவால்களால் வடிவமைக்கப்பட்ட முதியோர் நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தின் வலிமை வாய்ந்த சாட்சிகளாக உள்ளனர் எனவும் அவர்கள் திருஅவை மற்றும் சமூகத்தின் வாழ்க்கைக்கு இன்றியமையாதவர்கள் எனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் முதுமை என்பது ஒரு தடையல்ல, மாறாக அது ஒரு ஆசீர்வாதம் என்றும் பலவீனத்திலும் வலிமையை காட்ட கடவுள் அதை பயன்படுத்துகிறார் என்றும் குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், முதியவர்கள் ஞானம், விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கையின் உருவமாக திகழ்வதுடன் அவர்கள் தலைமுறைகளுக்கு இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயற்பட்டு இளையோரை அவர்களின் வாழ்க்கை அனுபவம் மற்றும் நம்பிக்கையால் வழிநடத்துகின்றனர் என்றும் எடுத்துரைத்துள்ளார்.
பலவிதமான வாக்குறுதிகளுடன் பதவிக்கு வந்து தொடர்ந்து புதுப்பித்த வாக்குறுதிகளையே வழங்கிக் கொண்டிருக்கும் தற்போதைய அரசின் செயற்பாடு பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என உள்ளதென யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு செம்மணி புதைகுழி தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. செம்மணி புதைகுழி கிளறிய சில சிந்தனைகள் எனும் தலைப்பில் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி கடந்த புதன்கிழமை வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டேக் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட பின் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் தொடர்பாக அதிருப்தியையும் வெளிப்படுத்தியுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்களால் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது இங்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்திய இவர் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்ட பின் வெளியிட்டுள்ள கருத்துக்களில் மனித புதைகுழி விசாரணையில் சர்வதேச பங்களிப்பை சுட்டிக்காட்டாதிருப்பது பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதையும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இவ்வறிக்கையில் மூவாயிரம் நாட்களை கடந்து நடைபெற்று வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தமது உறவுகளை காணாமலேயே இறந்துவிட்டார்கள் என்பதையும் குறிப்பிட்டுள்ள ஆணைக்குழு செம்மணி, கொக்கு தொடுவாய், MANNAR சதோச, திருக்கேதீஸ்வரம் போன்ற பாரிய மனித புதைகுழிகளுக்கான பொறுப்பு கூறாத்தன்மை, தமிழர்களின் இனப்படுகொலைகள், போர்க்குற்றங்களுக்கான தீர்வு வழங்கப்படாமை, வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி வழங்கப்படாமை, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களின் நில அபகரிப்பு, வெடுக்குநாரி, குருந்தூர், தையிட்டி ஆகிய இடங்களில் தமிழ் மக்களின் தொன்மைமிகு இடங்கள் பறிக்கப்பட்டமைக்கு தீர்வு கிடைக்காமை, பயங்கரவாத தடுப்புச் சட்டம் போன்றவை தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் சம்பந்தமாக அரசின் செயற்பாடுகள் மந்தகதியிலே உள்ளது என்பதை வெளிப்படுத்துவதாகவும் எடுத்துரைத்துள்ளது. மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் இன அழிப்பின் பல்வேறு பரிணாமங்கள் என குறிப்பிட்டுள்ள ஆணைக்குழு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு இலங்கையின் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் மேற்குறிப்பிட்ட சில விடயங்களிலாவது சர்வதேச தலையீடு அவசியம் என்பதை வலியுறுத்தியுள்ளது.
கூட்டொருங்கியக்க உலக ஆயர்கள் பேரவையின் பொதுச் செயலர் பேரருட்தந்தை மாரியோ கர்தினால் கிரேக் அவர்கள் இலங்கை நாட்டிற்கான மேய்ப்பு பணி விஜயம் மேற்கொண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தார். அங்கு பேரருட்தந்தை மாரியோ கர்தினால் கிரேக் அவர்கள் கொழும்பு உயர்மறை மாவட்ட பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித், VATICAN தூதரக துணைத் தலைவர் மொன்சிக்னோர் ரொபோர்த்தோ லுச்சீனி மற்றும் குருக்களால் வரவேற்கப்பட்டார். இவர் கொழும்பு கொச்சிக்கடை அந்தோனியார் ஆலயத்தை தரிசித்து ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் இருந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் பதினெட்டு பத்தொன்பதாம் திகதிகளில் கொழும்பு உயர்மறை மாவட்ட ஆயரில்ல கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கொழும்பு உயர்மறை மாவட்ட மேய்ப்பு பணி மாநாட்டில் கலந்து சிறப்புரையாற்றினார். அத்துடன் வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி திங்கட்கிழமை மாலை கண்டி அம்பிட்டிய தேசிய குருமடத்தில் கூட்டொருங்கியக்க ஆயர் மாநாட்டு பின்விளைவுகள் தொடர்பாக இலங்கை நாட்டில் பணிபுரியும் குருக்களுடன் கலந்துரையாட உள்ளதுடன் இக்கூட்டத்தில் இலங்கையின் அனைத்து மறை மாவட்டங்களில் இருந்தும் முன்னூறிற்கும் அதிகமான குருக்கள் பங்கு பெற்றுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் தனது மேய்ப்பு பணி விஜயத்தின் போது குருக்கள், துறவிகள், பொதுநிலையினரை சந்தித்து கூட்டொருங்கியக்க செயல்முறையின் போது எழுப்பப்பட்ட பிரச்சினைகள் குறித்தும் நாட்டில் திருச்சபைக்குள் ஒற்றுமை மற்றும் பங்கேற்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் தொடர்பாகவும் கலந்துரையாட உள்ளார்.
இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான கனடா நாட்டு உயர்ஸ்தானிகர் திரு எரிக் வோல்ஷ் அவர்கள் இலங்கை நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரிக்கு சென்று அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளில் பங்கு கொண்டுள்ளார். கனடா பழைய மாணவர் சங்கத்தின் அழைப்பின் பேரில் கல்லூரியை பார்வையிட்ட திரு எரிக் வோல்ட் அவர்கள் அவர்களின் வருகையின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவு கல்லையும் திறநீக்கம் செய்து வைத்துள்ளார். தொடர்ந்து மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் இளவாலை மறைக்கோட்ட குருக்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இளவாலை புனித ஹென்றியரசர் கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட கல்லூரி தினம் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களின் தலைமையில் ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அன்றைய தினம் காலை இளவாலை புனித அன்னாள் ஆலயத்தில் திருப்பலியும் தொடர்ந்து புனிதரின் திருச்சொரூப பவனியும் ஆசீரும் இடம்பெற்றன. திருநாள் திருப்பலியை நற்கருணைநாதர் சபை மாகாண முதல்வரும் கல்லூரியின் பழைய மாணவருமான அருட்தந்தை JUSTIN சௌஹான் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். தொடர்ந்து பழைய மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்ட மரதன் ஓட்ட போட்டியும் கல்லூரியின் தொன்னூற்று நான்காம் ஆண்டு அணியினரின் நிதி பங்களிப்பில் புனரமைப்பு செய்யப்பட்ட ஆசிரியர் ஓய்வறை திறப்பு விழாவும் கலாச்சார விளையாட்டுகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வுகளில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
யாழ் ஐடி ஹப் நிறுவனத்தால் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட ரோபோட்டிக் அண்ட் இன்னோவேஷன் போட்டி ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவர்களான செல்வன் ஹேமோஸ் அவர்கள் அப்ளிகேஷன் ஆஃப் சயின்ஸ் புத்தாக்க பிரிவில் முதலாம் இடத்தையும், செல்வன் ரேணுஜன் அவர்கள் மொபைல் அப்ளிகேஷன் பிரிவில் விசேட விருதையும் பெற்றுக்கொண்டனர். இப்போட்டிக்கான வலய ரீதியான தெரிவு போட்டி ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நடைபெற்றதுடன் அப்போட்டியில் பங்கு பெற்றிய முதல் மூன்று இடங்களையும் பெற்ற மாணவர்கள் மாகாண போட்டிக்கு தெரிவாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அத்துடன் மாகாண ரீதியில் பாடசாலைகளுக்கு இடையே முன்னெடுக்கப்பட்ட பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான கூடைப்பந்தாட்ட போட்டியின் மூன்றாம் இடத்துக்கான போட்டி ஜூலை மாதம் பதினான்காம் தேதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி கூடைப்பந்தாட்ட திடலில் நடைபெற்றது. இப்போட்டியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி அணி சாவகச்சேரி இந்து கல்லூரி அணியை இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஆறு என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுக்கொண்டது. மேலும் வடமாகாண பாடசாலைகளுக்கு இடையிலான இருபது வயதுக்கு உட்பட்ட மாணவர்களுக்கான கராத்தே சுற்று போட்டியின் தனிக்காட்டா போட்டி ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அளவெட்டி அருணோதயா கல்லூரியில் நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்றிய யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் செல்வன் ஜோன் ரஜி பி என் வெனோ இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளிப் பதக்கத்தை பெற்றுக்கொண்டார்.
கிளிநொச்சி கரடிப்போக்கு டொன்பொஸ்கோ பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட ஆங்கில தின நிகழ்வு ஜூலை மாதம் பதினாறாம் திகதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை இமானுவேல் ரொஜீசியஸ் அவர்களின் தலைமையில் Master English Master the World எனும் கருப்பொருளில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் ஆங்கில தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றதுடன் கிளிநொச்சி டொன்பொஸ்கோ இன்ஃபோடெக் நிறுவனத்தில் கல்வி பயின்று இந்தியாவின் சிறந்த நிறுவனங்களில் ஏஐ பொறியியலாளர்களாக பணியமர்த்தப்பட்டுள்ள ஒன்பது இளையோருக்கான கௌரவிப்பும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட குறுமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் கிளிநொச்சி தெற்கு கல்வி வலய ஆசிரிய ஆலோசகர் திரு கணேசமணி குமரன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். டொன்பொஸ்கோ பாடசாலை கிளிநொச்சி பிரதேச மாணவர்களின் ஆங்கில அறிவுடனான கல்வியை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கரடிப்போக்கில் ஆரம்பிக்கப்பட்டதுடன் தற்போது முன்னூற்றி ஐம்பதிற்கும் அதிகமான மாணவர்கள் இப்பாடசாலையில் கல்வி பயின்று வருகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆடி மாதம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை மறைபணியாளரும் மறைவல்லுநருமாகிய புனித பிரின்சி நகர் லாரன்ஸ் நினைவு நாள். ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித மகதலா மரியா விழா. ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை துறவியான புனித பிரிசித்தா நினைவு நாள். ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை மறைபணியாளர் புனித சர்பெல் மெக்லூப் நினைவு நாள். ஆடி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை திருத்தூதர் புனித யாக்கோப்பு விழா. ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை புனித கன்னிமரியாவின் பெற்றோர் புனிதர்கள் சுவக்கேன் அன்னா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
யாழ் மறை மாவட்ட மறைக்கல்வி நடுநிலையத்தின் ஏற்பாட்டில் வட்டக்கச்சி பங்கில் முன்னெடுக்கப்பட்ட மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களுக்கான கருத்தமர்வு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ராஜ் டிலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருப்பலி, கருத்துரைகள், குழு செயற்பாடுகள், விளையாட்டுகள் என்பன இடம்பெற்றன. திருப்பலியை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் நூற்றி இருபது மாணவர்களும் பதினாறு மறையாசிரியர்களும் பங்கு பெற்றி பயனடைந்தனர்.
யாழ்மறை மாவட்ட அகவழி குடும்ப நல நிலையத்தின் ஏற்பாட்டில் உருத்திரபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட குடும்ப ஆன்மீக வலுவூட்டல் நிகழ்வு ஜூலை மாதம் பதினோராம் திகதி ஆரம்பமாகி பதிமூன்றாம் திகதி வரை கோணாவில் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் நடைபெற்றது. உருத்திரபுரம் பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனீஷியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் குடும்ப நல நிலைய இயக்குனர் அருட்தந்தை டேவிட் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்கள், இளையோர், பெற்றோர்களுக்கான கருத்தமர்வுகள், குழு செயற்பாடுகள், இல்ல தரிசிப்புகள், அன்பிய வழிபாடுகள், அன்பிய திருப்பலிகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளை யாழ்ப்பாணம் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரிகள் இணைந்து வழிப்படுத்தியதுடன் பதிமூன்றாம் திகதி இறுதி நாள் மாலை இறை தியான வழிபாடும் முன்னெடுக்கப்பட்டது. இறை தியான வழிபாட்டை கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவன இயக்குனர் அருட்தந்தை சிவஜீவன், பூநகரி பங்கு தந்தை அருட்தந்தை நிலான் ஜூலியஸ், இரணை மாதா நகர் பங்கு தந்தை அருட்தந்தை தயதீபன் ஆகியோர் நெறிப்படுத்தியிருந்தனர்.
இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரியின் இளவாலை பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட பழைய மாணவர்களுக்கான வருடாந்த ஒன்று கூடல் ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கல்லூரியின் இளவாலை பழைய மாணவர் சங்க தலைவர் திரு பீட்டர் பியன்வெனு அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பழைய மாணவர்களுக்கான காற்பந்தாட்ட போட்டியும் தொடர்ந்து அரங்க நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் கண்டி தேசிய வைத்தியசாலையின் குழந்தை வைத்தியரும் கல்லூரியின் பழைய மாணவருமான திரு பரமானந்தன் சஜீபன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கல்லூரியின் கனடா பழைய மாணவர் சங்க உறுப்பினர் திரு அல்பிரட் ஹமலாஸ் கிரேசியன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், தொழில்நுட்ப அதிகாரியும் கல்லூரியின் பழைய மாணவருமான திரு பாக்கியநாதர் தியோஜினஸ் மற்றும் இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய ஆசிரியரும் கல்லூரியின் பழைய மாணவருமான திரு கங்காரட்னம் சசிகுமார் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
குருநகர் பங்கு முதியோர்களுக்கான மாதாந்த ஒன்று கூட ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி கடந்த செவ்வாய்க்கிழமை குருநகர் புனித ஜாகப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜாவிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் செயலாளர் திரு நெல்சன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வைத்திய கலாநிதி திரு திருமாறன் அவர்கள் கலந்து கருத்துரை வழங்கியதுடன் தொடர்ந்து முதியோர்களுக்கான மகிழ்வூட்டல் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இம்மகிழ்வூட்டல் நிகழ்வில் திரு ஜெகன் கரன்சன் அவர்கள் வளவாளராக கலந்து விளையாட்டுகள், மகிழ்வூட்டல் செயற்பாடுகள் ஊடாக முதியோரை நெறிப்படுத்தினார்.
யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் முதன்மை அருள் சாதனத்துக்கு தயார்படுத்தும் பிள்ளைகளுக்காக முன்னெடுக்கப்பட்ட பாசறை நிகழ்வு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தலத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருள் தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் தலைமையில் உதவி பங்கு தந்தையர்கள் அருள் தந்தை கமல்ராஜ் மற்றும் அருள் தந்தை ரொஹாண்டியோனி ஆகியோரின் வழிநடத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திரு ஜான்கவி, திருமதி சுனிதா மற்றும் ஜோய் ரோஸ் ஆகியோர் வளவாளர்களாக கலந்து விளையாட்டுக்கள், குழு செயற்பாடுகள், கருத்துரைகள் என்பவற்றின் ஊடாக மாணவர்களை நெறிப்படுத்தியிருந்தனர். இந்நிகழ்வில் எழுபது மாணவர்களும் மூன்று ஆசிரியர்களும் பங்கு பெற்றனர்.
முழங்காவில் பங்கின் முழங்காவில் மாத ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆண்டனி பாலா அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருப்பலியில் ஏழு சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர். இத்திருப்பலியில் கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு டொன்பொஸ்கோ நிறுவன இயக்குனர் அருட்தந்தை மெல்வின் ரோய் அவர்களும் கலந்து கொண்டார்.
யாழ் மறைக்கோட்ட இளையோர் ஒன்றிய செயற்குழு கூட்டம் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டியன் தாழ்வு அன்னமாள் ஆலயத்தில் நடைபெற்றது. ஒன்றிய இணைப்பாளர் அருட்தந்தை ஆவேஸ் அவர்களின் வழிகாட்டலில் ஒன்றிய தலைவர் செல்வன் டிஷான் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஒன்றியத்தின் எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட இளையோர் ஆணைக்குழு இயக்குனர் அருள் தந்தை யோன் குரூஸ் மற்றும் மறைமாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து மறைமாவட்ட ரீதியாக இளையோரின் செயற்பாடுகள் மற்றும் தேசிய இளையோர் தினம் தொடர்பாக கலந்துரையாடினர். இந்நிகழ்வில் ஐம்பதற்கு அதிகமான இளையோர் பங்கு பெற்றியதுடன் பாண்டியந்தாழ்வு பங்கு தந்தை அருள் தந்தை நேசராஜா அவர்களும் கலந்து கொண்டார்.
ஆனைக்கோட்டை பங்கிற்குட்பட்ட தேவர்கட்டு திரு இருதயநாதர் ஆலய நூற்றாண்டு திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஜூலை மாதம் பதிமூன்றாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பன்னிரெண்டாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை குருநகர் பங்கு தந்தை அருட்தந்தை யாவிஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருப்பலி நிறைவில் ஆலய நூற்றாண்டு விழாவை சிறப்பித்து நூற்றாண்டு விழா மலர் வெளியீடும் தொடர்ந்து தோழமை விருந்தும் இடம்பெற்றன. அத்துடன் அன்று மாலை ஆலய வளாகத்தில் பங்கு மக்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் இந்நிகழ்வுகளில் பங்கு மக்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
யாழ் புனித மரியன்னை பேராலய பங்கிற்குட்பட்ட புனித கார்மேல் அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருள் தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. ஏழாம் தேதி திங்கட்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருட்தந்தை டியூக் வின்சன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனரும் கொழும்புத்துறை பங்கு தந்தையுமான அருட்தந்தை மௌலிஸ் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா அன்று மாலை அன்னையின் திருச்சுரூப தேர்பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
கனடா டொரண்டோ மிசிசாகா புனித பற்றிமா அன்னை தமிழ் ஆன்மீக பணியகம் முன்னெடுத்த மிட்லண்ட் மறைசாட்சிகளின் திருத்தலம் நோக்கிய திருப்பயணம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பணியக பரிபாலகர் அருட்தந்தை கனேஷியஸ் ராஜ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் அன்றைய தினம் காலை திருச்செபமாலை ஒப்புரவு அருட்சாதனம் என்பவற்றுடன் புனித ஆரோக்கிய அன்னை பங்கின் பங்கு தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் கொலின்ஸ் அவர்களின் தலைமையில் நற்கருணை வழிபாடும் இடம்பெற்றது. தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு மணிக்கு ஜூபிலி திருப்பலி இடம்பெற்றதுடன் திருப்பலியை யாழ்மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இத்திருப்பயண நிகழ்வில் கனடாவின் பல பகுதிகளில் இருந்தும் தமிழ் CATHOLIC மற்றும் இந்து சமய மக்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
MANNAR மறை மாவட்டம் வவுனியா ரம்பைக்குளம் பிரதேசத்தில் அமைந்துள்ள புனித ஆறாம் பவுல் ஆங்கில மொழி பாடசாலையின் முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டுப் போட்டி ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நேற்றைய தினம் நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்தந்தை அருட்குமரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களின் விளையாட்டு நிகழ்வுகளும் பரிசளிப்பும் இடம்பெற்றன. MANNAR மறைமாவட்ட குரு முதல்வர் அருள் தந்தை தமிழ்நேசன், வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் திரு முகுந்தன், வவுனியா பிரதேச செயலாளர் திரு பிரதாபன் ஆகியோர் பிரதம விருந்தினர்களாக கலந்து கொண்டதுடன் இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், நலன் விரும்பிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இப்பாடசாலையில் வவுனியாவில் பல இடங்களை சேர்ந்த தமிழ், சிங்கள மொழி பேசும் மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதியோர்கள் உலக நம்பிக்கையின் வாழும் அடையாளங்கள். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
இலங்கையில் நல்லிணக்கம் ஏற்பட சர்வதேச தலையீடு அவசியம். யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு.
Vatican கூட்டொருங்கியக்க உலக ஆயர்கள் பேரவையின் பொதுச் செயலர் இலங்கைக்கு மேய்ப்பு பணி விஜயம்.
இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரியில் இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான கனடா நாட்டு உயர்ஸ்தானிகர்
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் DILANI EDWARD NATHAN.
கனிஷ்டா ஜெயகாந்தன்.